Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அப்படியே நான் செய்த வேலைகளை அப்படியே விலாகாக கொடுத்துருக்கேன். இதில் நம்ம கோவா போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் வந்து எங்கெங்கே வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஸ்டாண்ட் பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்கும் வந்து இதில் காட்டியிருக்கேன். அதே போல் நான் எத்தனை ஸ்டென்சில்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காட்டுங்க சிஸ்டர், ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே இதை ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். நான் என்னென்னலாம் வச்சு கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நான் குவார்ட்ரஸில் இருந்தப்போ, இப்போ இங்கே வந்தே ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு இல்லையா, அங்கே வச்சுருந்தது இப்போ தான் முந்தா நாள் தான் எல்லாமே பிரித்து ஓப்பன் பண்ணியே எடுத்துருக்கிறேன். அவ்வளவு கலர் கோலப்பொடி இருக்குது. நான் ஒரு மூணு கலரை வச்சே மார்கழியை ஓட்டி முடிச்சிட்டேன். பார்க்குறப்போ அவ்வளோ அங்கலாப்பாக இருந்தது. ஐயோ இதை நம்ம முதலே பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு. எல்லா கலர்ஸ்லையும் இன்னும் ஒரு அரை அரை கிலோவுக்கு மேலே வந்து அவ்வளோ கலர் கோலப்பொடி இருக்குது. இப்படி விட்டுட்டோமே, அழகாக இன்னுமே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக கோலம் போட்டிருக்கலாமே மார்கழி மாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த ஸ்டென்சில்ஸ் தேடி எடுக்கிறதுக்காக தான். ஏன்னா அங்கேருந்து கொண்டு வந்தது எங்கே பேக் பண்ணி வச்சேன்னே தெரியல. எல்லாமே தனித்தனியாக தான் வந்து வச்சோம். எல்லா அட்டை பாக்ஸையும் அந்த மீட்ரு பாக்ஸு கீழே ஒரு ரூம் ரூம் இருக்கும், ஸ்டோர் ரூம் மாதிரி, அதுக்குள்ளே நீட்டாக வந்து அடுக்கி வச்சோம். ஃபுல்லாக அங்கே வந்து ஃபுல்லாமே அந்த ரூம் ஃபுல்லாக செல்ஃபாக தான் கொடுத்துருப்போமா. எல்லாத்தையும் அடுக்கி வச்சது எந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே எது இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்து க அதை எடுத்தே ஆகணும், எங்கே தான் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு நீட்டாக எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். நமக்கு பிடிச்சது மாதிரி முன்னாடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்பப்போ தினமும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தேடி எடுத்துட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்குது. இதெல்லாம் மிஸ் பண்ணி மறந்துட்டேன், இத்தனை பொருள் வச்சுருந்தனாங்கிறதையும் மறந்துட்டேன். இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே எல்லாமே பார்க்கலாம், அப்படியே காட்டுறேன். அதே போல் இந்த கார்த்திகை பெண்கள் ஸ்டிக்கர் வந்து வாங்கி கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு மாதமே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வாங்கினது அதெல்லாம் ஒட்டாமலே அப்படியே வச்சுருந்தேன். அதையுமே நம்மளுடைய பூஜை அறையில் ஒட்டியிருக்கேன். அப்புறம் இந்த புல்லு மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் அதுவும் வாங்கி ரொம்ப நாளாச்சு. அதையுமே பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வேலைகளை செய்வோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு இல்லையா, அப்படியே செய்யலான்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் எல்லாமே செஞ்சேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறக்கு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. ஒரு அம்மா தான் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அந்த கார்த்திகை பெண்கள் ஸ்டிக்கர் நீங்கள் எங்கம்மா ஒட்டியிருக்கீங்க, அந்த வீடியோவில் காட்டுங்க அப்படின்ட்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடி கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு அது எங்கே ஒட்டுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அழகாக ஒட்டியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கேன். அப்படியே வீடியோவில் பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ பேசியாச்சு, ஓகே நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து விட்டு கூட்டி விட்டுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விட்டாச்சு. எப்போதுமே இந்த மார்கழி மாதம் முழுவதும் தீபம் ஏற்றிட்டு அது அப்படியே கோலம் போட்டு முடித்தோடனே நம்ம அடுத்த வேலைகளை பார்க்க போகிறப்ப என்னமோ ஒரு இழந்தது மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதுவும் வந்து நல்ல வெளிச்சம் வந்துடுதா? வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் ஏன்னா அன்றைக்கெலாம் லேட்டாக தான் எந்திரிச்சு ஆறு ஆறே காலுங்கிறப்ப தான் வந்து எந்திரிச்சு மற்ற வேலைகளே செய்ய ஆரம்பித்தேன். அதனால் வந்து அப்படியே ஒரு மாதிரி மனசுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. இன்னும் அந்த அந்த வைப்ரல அந்த வைப்ரேஷன் சொல்லுவோம்ல, அந்த மார்கழி மாதம் முழுவதும் நாம் தீபம் ஏற்றின அந்த வைப்ரேஷன் இன்னுமே எனக்கு போகவே இல்லை. என்னமோ தினமுமே தொடர்ந்து நான் வந்து தீபம் வைக்கணும் போல் ஒரு ஃபீல் இருக்குது. நாம் வச்சோம் அப்படின்னா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? மார்கழி மாதம் முழுவதும், அதாவது அடுத்தவங்க நினைக்கிறக்காக நாம் வாழ தேவையில்லை. இதை தான் நம்மளுடைய வீடியோஸில் ஒவ்வொரு டைம் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மார்கழி மாதம்னா தொடர்ந்து வந்து தீபம் வைக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய மாட விளக்கில் தீபம் ஏற்றலாம், உள்ள நிலைவாசல்கிட்ட தீபம் ஏற்றலாம், பூஜை அறையில் தீபம் ஏற்றலாம். அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி வெளியில் வாசல்லே தீபம் வச்சுட்டு மறுபடி ஒரு ஒரு ஃபீல் இன்னும் அது முடியாத மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் வந்து சப்பாத்தியும் அண்டு இந்த சோயா போட்டு கிரேவியும் செஞ்சுருந்தேன். நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் சமையலையும் வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் இதை பற்றியெல்லாம் நிறைய நான் ஏற்கனவே வீடியோ வந்து தனித்தனி வீடியோவாகவே நான் வந்து கொடுத்துட்டேன் நம்ம சேனலில். கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனல் சமையல் சேனலில் தான் இருந்தது. அதனால் எல்லா விதமான சமையலும் நான் வந்து அதில் கொடுத்துட்டேன். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் என்ன சமையல் செஞ்சேன் அப்படிங்கிறத காட்டுறது காட்டுறதுக்காக ஒரு கிளிப்பிங் வந்து காட்டுறேன். இல்லை நீங்கள் இந்த விலாக்லேயே நீங்கள் காட்டுங்கன்னு சொன்னாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா காலையில் கொஞ்சம் இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக வந்து வேலை செஞ்சிட்ருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு ஸ்டாண்டை எடுத்து வச்சு கே மொபைலை மாட்டி ஒவ்வொரு டைமும் அதை கிளிப்பிங் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து சிரமப்படுறேன். அதனால தான் வந்து முக்கால்வாசி அந்த அவசரத்தில், ஏன்னா ஏழு மணிங்கிறப்போ தம்பி கிளம்பிடுவான், ஆறு ஐம்பதுக்கு அவனுக்கு சாப்பாடு கட்டியே ஆகணும். அப்போ வேக வேகமாக நான் வந்து வேலை செஞ்சிட்ருப்பேன். அதனால தான் வந்து முக்கால்வாசி டைம் என்னால் வந்து கரெக்டாக வந்து வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாறிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடெலாம் கொடுத்து எல்லாம் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கும் அதே போதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காந்து சரி இந்த ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டுவோம், இதை வாங்கி எத்தனை ரெண்டு மூணு மாதம் ஆச்சு இதெல்லாம் வாங்கி அப்படியே வந்து இருந்தது, வாங்கி வச்சபடியே இருந்தது. சரி அந்த வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே வீடெல்லாம் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்து வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய பூஜை அறைக்கிட்ட இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன். இது வந்து முன்னாடி வந்து இந்த என்ட்ரன்ஸில் நம்ம வாசல் நிலைவாசல் படிக்கிட்ட இது ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் மாதிரி தான் பார்க்குறக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இன்னொன்று நல்ல அந்த க்ரீனஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாவே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறைக்கு முன்னாடி ஒட்டியிருந்தேன். சரி இந்த சைடெல்லாம் கொஞ்சம் வந்து வெறுமனே தெரிஞ்ச மாதிரி இருந்தது. சரி இங்கேயும் ஒட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப கஜ கஜன்னு இல்லாத மாதிரி தானே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக அந்த சோபா வர்ற வரைக்கும் நீட்டாக அந்த லென்த்துக்கு ஃபுல்லாக அப்படியே வந்து ஒட்டி விட்டுட்டேன். இந்த ஸ்டிக்கர் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து ஒரு ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அடிக்கு இருக்கும்னு வச்சுக்கோ, ஒன்றரை அடிக்கு இருக்கும் ஒரு நீளம், அந்த லென்த்து சொல்கிறேன், ஒன்றரை அடிக்கு இருக்கும். நூற்றி ஆறு ரூபா தான் இந்த ஸ்டிக்கரு. நான் பார்த்தீங்கன்னா சரி லென்த்து இங்கே ஜாஸ்தி இருக்கிறதுனால ரெண்டு ஸ்டிக்கராக ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதனால் ரெண்டையுமே வந்து அப்படியே ஒட்டுக்கவே வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸ்ட்ராவே இருந்தது. நம்ம பூஜை அறைக்கும் நான் உட்காந்து பூஜை செய்வேன் இல்லையா, அந்த இடத்துக்குமே வந்து தேவைப்படுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. சரி எதுக்கும் ரெண்டாவே நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம், மீதம் இருந்ததுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாக ஆர்டர் பண்ணேன். அது கரெக்டாகவே இங்கே ஒட்டி முடிச்சுட்டு மீதம் இருந்தது. அதை கரெக்டாக அந்த பூஜை அறையில் நான் உட்காந்து பூஜை செய்வேன் இல்லையா, அந்த இடத்துல ஒட்டி விட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது அப்படியே வந்து வீடியோவில் பாருங்கள். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு செஞ்சு தான் அந்த வீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து அழகுபடுத்திகிட்டு இருக்கேன். நம்ம வீடு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறக்கு நல்லா இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி வச்சுருக்க மாட்டேன். அந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து நீட்டாக செஞ்சு வச்சுருப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து வெறுமனே வந்து அப்படியே பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கிறக்கும் இந்த புல்லு மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஸ்டிக்கரை ஒட்டினக்கப்புறம் நம்ம வந்து அந்த இடத்த பார்க்குறக்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்படியே பாருங்கள். இந்த ஸ்டிக்கரில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, இதை ஏற்கனவே பூஜை அறைக்கு முன்னாடி ஒட்டினப்பவே நான் வந்து சொல்லியிருக்கிறேன், அந்த விலாகில் சொல்லியிருக்கேன். நம்ம அதை எடுத்தோம் அப்படின்னா ஸ்டிக்கராக இருந்தால் அந்த அச்சோடு வரும் இல்லையா, அந்த நெளிவு, அந்த அச்சு, அதை எந்த அளவுக்கு அந்த படம் இருக்குதோ அது தகுந்த மாதிரி வந்து அந்த கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த கட்டிங் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் என்ன அப்படின்னா அது எடுத்தோம் அப்படின்னா அந்த கட்டிங் வர்றதில்லை. அதனால கொஞ்சம் இழுத்து இழுத்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் வந்து ஸ்டிக்கர் கொஞ்சம் வேகமாக இழுத்தோம் அப்படின்னா பிஞ்சு போயிடுது. அதனால ரொம்ப பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. கட்டிங் லைட்டாக தான் கொடுத்துருப்பாங்க போல். அந்த பிளாஸ்டிக் எக்ஸ்ட்ரா உள்ள அந்த பிளாஸ்டிக்கு வந்து அந்த கவர் வந்து வெளியில் வரமாட்டேங்குது. அதனாலே வந்து எடுத்துட்டு மறுபடியும் அந்த கட்டிங்கை பார்த்து அது தகுந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே ஒட்டுனேன். நல்லா அழகாக தான் இருந்தது. நான் எப்படா இந்த வேலைகள்லாம் செய்யணும், ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்து செய்யணும்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். அந்த மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே அந்த பூஜையில் காலையில் எந்திரிக்கிறது, கோலம் போடுறது, தீபம் ஏற்றுறது, அப்புறம் சாப்பாடு செய்கிறது, அந்த டயர்டுலேயே மறுபடியும் தூங்குறது, மறுபடியும் எந்திரிச்சு ஈவினிங் சாப்பாடு செய்கிறது, இப்படியுமான வேலைகள்லாம் அப்படியே ஓடியே போயிடுச்சு. இத்தனை நாள் இந்த ஒரு மாதமே ஓடி போயிடுச்சு இல்லையா. சரி, இப்போ அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம இந்த செய்யாத மீதமான வேலைகள் எல்லாமே அப்படியே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூசம் அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கணும். அதனால் இனிமேல் தான் ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக வீடே க்ளீன் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். அதனால் இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணேன் அப்படின்னா அப்படியே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இனி நாளையிலேருந்து அந்த வேலைகளெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஒன் வீக் இருக்குது இல்லையா, அந்த ஒன் வீக்கில் கரெக்டாக டைம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கார்டன்லாம் ஃபுல்லாக கூட்டி எடுத்து அதெல்லாம் வீடியோ நான் எடுக்கலை. இப்போ முக்கால்வாசி ஃபுல்லாக கீழே அந்த சைடு கார்டனுக்கு பக்கம் இருக்கக்கூடிய கேட் இருக்குது இல்லையா வழி, அங்கே ஃபுல்லாமே வந்து அவ்வளோ குப்பை இருந்தது. எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி எடுத்து அவ்வளோ வேலைகள் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா வீடு ஒரு வாரம் கூட்டலை அப்படின்னா எப்படி இருக்கும்? அவ்வளோ குப்பை, எங்கே பார்த்தாலும் குப்பையாக இருக்குது. ஜன்னல்லாம் குப்பை படிஞ்சது மாதிரி இருக்குது. நீ எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழுவி விடணும்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்த வேலைகளை அப்படியே செய்வேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா நீங்கள் வந்து வேலையாட்கள் வச்சுருக்கீங்களா வீட்டுக்கு அப்படின்னு. இங்கெல்லாம் எந்த வேலையாட்களும் இல்லை, நானே தான் வேலை செய்கிறேன். என்னோடய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்குவேன், முடிஞ்ச அளவுக்கு செய்வேன். டயர்டாக இருந்ததுன்னா ரெஸ்ட் எடுத்துக்குவேன், மறுபடியும் எந்திரிச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை செய்வேன். இப்போ பாருங்கள், பூஜை அறைக்கு முன்னாடி ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அழகாக இருக்கா? இப்போ பாருங்கள், இங்கே ஹாலுக்கிட்ட அந்த சோபா வரைக்கும் ஒட்டியிருக்கேன். சோபாவுக்கு பின்னாடி எல்லாம் ஒட்டலை, ஏன்னா அதெல்லாம் ஒட்டினாலும் வேஸ்ட்டாக போய்டும், அது தெரிய போகிறதில்ல. கண் பார்வைக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு நீட்டாக அழகாக ஒட்டியிருக்கேன். அப்புறம் அந்த ஃப்ளவர் வாஸில் வச்சக்கூடிய வச்சுருந்த இந்த பிளான்ட்ஸ் வந்து ஃபுல்லாக டஸ்ட்டு படிஞ்சு அப்படியே இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அதெல்லாமே வந்து அப்படியே தண்ணியிலே கழுவிட்டு, ஏன்னா தட்டணும் அப்படின்னா அது தூசி பறந்துகிட்டே தான் இருக்கும். தண்ணியில் கழுவிட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு அது போயிடும். அதனால பெரும்பாலும் தூசி உள்ள இடத்த ஈர துணி வச்சோம் இல்லை பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வச்சோ கழுவி விட்டுறது, அதுதான் வந்து சுத்தமாக ஆகிடும். நம்ம திரும்ப திரும்ப தட்டிக்கிட்டே இருந்தோம், அதை கூட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது பறந்துட்டு அது இருக்கிற இடத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனாலே வந்து இப்படி உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து கழுவிடலாம். இது ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸு தான், அதனால் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் வந்து பராமரிக்கிறீங்க அப்படின்னா, இது மாதிரி தான் தூசி படிஞ்சது அப்படின்னா கழுவி எடுத்து வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்ம பூஜை அறைக்கு உள்ள கீழே பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து நான் வந்து பூஜைகள்லாம் செய்வேன் இல்லையா, அபிஷேகமெல்லாம் செய்கிற இடம் இந்த இடம்தான். இந்த மரம் வந்து நான் வரைஞ்ச மரம். இதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மரம் வரி வரியும் போது நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். கற்பக விருட்சக மரம். இந்த மரத்துக்கு கீழே தான் நான் உட்காந்து தினமுமே வந்து அபிஷேகம் செய்கிறதும் சரி, பூஜைகள் செய்கிறதும் சரி, இந்த இடத்துல தான். இப்போ மொதல் வந்து இந்த இடத்துல ரெண்டு பக்கமும் இந்த செம்பருத்தி பூ மாதிரி ஒட்டி இருந்தேன். அது என்னாச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தது மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கார்த்திகை பெண்களை சரி இந்த இடத்துல ஒட்டி வைக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நான் அதை ஒட்டிட்டேன். அதனால இந்த கார்த்திகை பெண்கள் அழகாக இருந்தாங்களேன்னு வாங்கினேன். ஆனால் எந்த இடத்துல ஒட்டுறதுன்னு தெரியல. அதனால் அந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு அம்மா தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ அழகாக பூஜை அறையிலே வந்து நான் உட்காந்து பூஜை செய்யக்கூடிய இடத்துல நீட்டாக வந்து அந்த கற்பக விருட்சக மரத்துக்கிட்டே அந்த பெண்கள் ரெண்டு பெண்கள் இங்கிட்டு இங்கிட்டு ஒரு பெண் இங்கிட்டு ஒரு பெண் உட்காந்து தீபம் ஏற்றுற மாதிரி அழகாக வந்து ஒட்டி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே க்ரீனஸாக என்னமோ ஒரு ஒரு பெரிய ஒரு புல்வெளியில் உட்காந்து நம்ம பூஜை பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அந்த மாதிரி தான் அந்த இடம் இருக்கும். கேமராவுக்கு அந்த வீடியோக்குள்ளே எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ இந்த இடத்துல நான் எந்த சிலைகள் வச்சு பூஜை பண்ணாலும் அழகாக இருக்கும். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து கற்பக விருட்சக மரம் வந்து வாங்கி வைக்கிறதோ இல்லை வரிஞ்சு வைக்கிறதோ ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த இடத்துல உங்களுக்கு இடம் இருக்குதோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு மரம் வரைஞ்சி வைங்க, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் கோவாலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த பொருட்கள் எல்லாம் அந்த மேக்னெட் இருக்குதுல்ல, இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஒட்டி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு, சூப்பராக இருந்தது. அப்புறம் அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்பா இந்த பொக்கிஷத்தை தான் தேடி எடுத்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து ஏழு மாதம் ஆச்சா, இப்போ தான் தேடியே எடுத்திருக்கேன்னா பாருங்களேன். இந்த கம்பியெல்லாம் தேடாத நாள் கிடையாது. எங்கேயோ வச்சுட்டோமே வச்சுட்டோமே வச்சுட்டோமேட்டு தேடிட்டே இருந்தேன். என்ன பண்ணால் என்னோடய சின்ன பையன் வந்து அவனுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நீட்டாக இருக்கணும், இடமெல்லாம் நீட்டாக அடுக்கியெல்லாம் வச்சுருவான் அவன். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு பையன் அவன். அவன் என்ன பண்ணான், அன்னைக்கு அந்த ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி குடுறா தம்பி அப்படின்னா அவன் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா கவரையும் எடுத்து எல்லா அட்டை பாக்ஸ் எல்லாம் வந்து நீட்டாக அந்த செல்ஃபுக்குள்ளே உள்ள கடப்பாக்கள் போட்டு ஃபுல்லாக ஸ்லாப்பு ஃபுல்லாக கொடுத்துருப்போம். ரூமாக ரூம் மாதிரி இருக்காது, அது ஃபுல்லாகவே ஸ்லாபாக கொடுத்துருப்போம். ஏன்னா பொருட்களெல்லாம் தேவையில்லாத வேஸ்ட்டு பொருளெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால பார்த்தீங்கன்னா அவன் நீட்டாக எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டான். எந்த பொருள் இதுக்குள்ளே எது இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல. சரி இன்றைக்கி எடுத்துக்கலாம் நாளைக்கு தேடி எடுப்போம் இப்படியே விட்டு விட்டு கிட்டத்தட்ட இப்போ ஏழு மாதமே ஆகிப்போச்சு பாருங்கள். இந்த பாதி பொருள் வந்து இப்போ தான் அந்த அங்கேருந்து கொண்டு வந்து பாதி பூஜை பொருளே இப்போ தான் பேக்கிங்லேருந்து எடுத்திருக்கேன். அதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கலான்னு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த இது என்ன சொல்லுவாங்க, ஐயோ அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. இது வந்து அந்த பாண்டிச்சேரி பீச்சுக்கு போயிருந்தோம்ல, பாண்டிச்சேரி போயிட்டு சோவி கிடையாது அது, ஐயோ இது சிப்பி, சாரி சிப்பி. அது அந்த சிப்பி வந்து அங்கேருந்து வரும்போது பொறுக்கிட்டு வந்திருந்தோம். நானும் என் பையனும் அப்படியே வாக் போயிட்டு பீச்சிலேருந்து அப்படியே வந்து அந்த கடல் அலையில் அடிச்சுக்கிட்டு வரும். சரி அழகாக இருக்குது, ஏதாவது ஒரு பொருள் செஞ்சு வைக்கலாம், கிராஃப்ட் மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தேன். அதெல்லாம் பாருங்கள் இப்போ தான் தேடியே எடுக்கிறேன். கொண்டாந்து உள்ளே வச்சபடியே மறந்துட்டேன். மறந்துட்டேன்னு சொல்கிற விட இருக்கட்டும், நல்லா காய போட்டு எடுத்து வச்சுட்டேன். சரி உட்காந்து ஒரு நாள் கிராஃப்ட் வேலை அழகாக செஞ்சு வைக்கலான்னு நினச்சேன். இப்போ அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம அந்த முன்னாடி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று குட்டி ஒன்று வாங்கி வச்சுருக்கேன்ல ஹாலில், ஒரு லோட்டஸ் வாட்டர் ஃபால்ஸு. அதில் கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் இருக்கும். அதை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து அதில் அழகாக அடுக்கி வைக்கலான்னு இருக்கிறேன். அது செய்யும்போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் இந்த ஸ்டென்சில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஏற்கனவே வாங்கி அங்கே நான் குவார்டர்ஸில் இருந்தப்போ வச்சு கோலம் போட்டது. ஒன்று வந்து இது வந்து குபேரர் கோலம் உள்ளது, ஒன்று வந்து லட்சுமி பாதம் உள்ளது, ஒன்று வந்து விநாயகர் பெருமான் உள்ளது, ஒன்று வந்து இந்த கும்பம் அது மாதிரி உள்ளது, கலசம் சொல்லுவோம்ல அது மாதிரி உள்ளது. இது எல்லாமே நான் ஏற்கனவே வச்சுருந்தது. இந்த உட்டு மாதிரி உள்ளது வந்து பார்ட்ரு கோலம் போடுறது. ஃபுல்லாக அப்படியே தாமரை குட்டி குட்டி தாமரையாக இருக்கும். அதில் அப்படியே நம்ம சைடில் வாசல் படியில எல்லாம் பார்ட்ரு கோலமாக போட்டுக்கலாம். அதுக்காக அது வாங்கியிருந்தது. அது வந்து ஆன்லைனில் வாங்கின, அதெல்லாம் ரேட்டு மறந்துடுச்சு. இரநூறுபாய்க்கு உள்ளதா அதெல்லாமே. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு திருவிழா, இங்கே திருவிழா, நம்ம ஊர் திருவிழா, மொடச்சூர் திருவிழா, தாந்தோன்றியம்மன் கோவில் திருவிழாவுக்கு போயிட்டு ஒரு பிளேட்டு இருபது ரூபாய்ன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பிளேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ இதெல்லாம் பாருங்கள், கோலம் போடக்கூடியது, அழகாக கலர் கொடுக்கக்கூடிய பொருள், குட்டி பாட்டில் ரொம்ப அழகாக இருக்குது, பிளாஸ்டிக்கில் உள்ளது தான். இதெல்லாம் பாருங்கள், விட்டுட்டேன் இந்த மார்கழி மாதம் முழுவதும். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு கலர் கொடுத்துர்லாங்க, அவ்வளவு அழகாக கலர் கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டேனே, மறந்துட்டேன். இன்னும் சொல்ல போனால் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே தான் எனக்கு தெரியுது, ஓ இதெல்லாம் நம்ம வச்சுருந்தோம்ல அப்படின்ட்டு. இப்போ தான் வந்து அந்த அச்சு, அந்த கோலம் நம்ம அதாவது லைன் இழுக்கக்கூடிய அந்த கம்பி கோலமெல்லாம் போடக்கூடிய அந்த கம்பி இதெல்லாமே இப்போ தான் எடுக்கிறேன். இது வந்து பார்டரும் போட்டுக்கலாம் அந்த டப்பாவில், இல்லை வந்து அழகாக ஒரு கலர் கொடுக்குறா இருந்தாலும் சீக்கிரம் வந்து ஈவனாக கலர் கொடுக்கலாம். இப்போ நம்ம சல்லடையில் சலிச்சு விட்றோம்ல, அது மாதிரி வந்து இதுலேயுமே ஈவனாக கலர் கொடுக்கலாம். டக்குன்னு வந்து வேலை முடியும். எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது நம்மளுக்கு. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வச்சுருந்த பொருட்கள் எல்லாம் ரொம்ப நாள் கழித்து நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர ஒரு ஹாப்பி இருக்கும்ல, அப்படி தான் இருந்தது. அதே போல் ஒரு சிஸ்டர் இந்த கம்பியை வந்து வீடியோவில் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இதுதான் இப்போ நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. இதில் வந்து ஒம்பது ஹோல்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஹோல்ஸ் இருக்குது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா மொதல் வந்து அதான் வீட்டுக்கு முன்னாடி விற்றுட்டு வந்தாங்க ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வாங்கினதான் இதெல்லாமே. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்படியே அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெட்டிலே வந்து சல்லடை மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே வந்து கலர் கொடுக்குறதா, ஈவனாக வந்து கலர் கொடுக்குறது. ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஈர தண்ணி பட்டா இல்லை என்ன ஆச்சுன்னு தெரில, ஃபுல்லாக துரு ஏறிடுச்சு எல்லாமே. அந்த கம்பி ஃபுல்லாகவுமே துரு ஏறிடுச்சு, பொடி கீழே விழுக மாட்டேங்குது. ஒன்றில் மட்டும் லைட்டாக அப்படியே விழுகுது. சரி இருக்கிற இரு நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் பண்ணிக்கலாம், முடியல அப்படின்னா தூக்கி போட்டுடலான்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் அந்த ரோலர் மாதிரி இருக்கிறத அங்கே கடையில் வாங்கினது. இந்த சல்லடை தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷமாகவே அந்த சல்லடை வச்சு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே கோட்ரஸ் ஒவ்வொரு கோட்ரஸ்லேயும் சத்தி கோட்ரஸ்லேயும் சரி, இல்லை திண்டுக்கல் கோட்ரஸில் இருக்கையிலையும் சரி, கோலம் போடுறப்போ அந்த சல்லடை வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சொல்லிகிட்டு இருப்பேன் இல்லையா, ஒரு சல்லடை வச்சுருந்தேன் அதெல்லாம் காணோம் காணோன்ட்டு இப்போ தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாண்டு, இதை ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நீங்கள் என்ன ஸ்டாண்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. இது பேர் தெரியல, நான் பார்க்குறேன் என்ன இது, என்ன இதுக்கு பேர் என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், இருங்க.
இந்த ஸ்டாண்டுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஒய்விஓடபிள்யூடி அப்படிங்கிற ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வந்து அலுமினியம் மாதிரி இருக்கும். ட்ரைபேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரௌன் கலரில் இருக்கும். கீழே வந்து அந்த லாக்கெல்லாம் வந்து பிளாக் கலரில் இருக்கும். இது வந்து ஹைட்டு நம்ம வந்து அதிகம் பண்ணிக்கிறது, நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிகம் பண்ணிக்கிறது. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய். இது எங்கேன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இது வாங்கி இப்போ ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சேனல் ஆரம்பித்த ரெண்டரை வருஷம் இருக்கும் சேனல் ஆரம்பித்து அந்த புதுசில் வாங்கினது. ஆனால் பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஹோல்டர் இருக்குதுல்ல, ஃபோன் மாற்றக்கூடியது, அது வந்து இது மாதிரி இருக்காது. இது வந்து தனியாக நான் வாங்கி ஃபிட் பண்ணியிருக்கேன். அது வந்து அந்த ஹோல்டர் அந்த ஃபோன் மாட்டுறது மட்டும் இரநூத்தி பதினஞ்சு ரூபா. அது ஃபஸ்ட்டு வந்து இந்த இதில் வந்து அவங்க கொடுத்துருக்கிறது இப்படி இழுத்து நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். அது ஃபோன் வைக்க வைக்க என்னாச்சு அப்படின்னா அது அப்படியே கட் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஹோல்ட்ரு வாங்கினேன் அது ஃபோன் மாட்டுறதுக்கு, அது அடிக்கடியே கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம டைட் பண்ணிக்கிற திருகாணி மாதிரி நம்மளுக்கு ஃபோனுக்கு தகுந்த மாதிரி டைட் பண்ணிக்கிறது கரெக்டாக அது வந்து திரு திருகணும் அப்படின்னா கரெக்டாக ஃபோன் லாக் ஆகிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. முதல்ல ரொம்ப கஷ்டப்படுவேன், ஃபோன் எடுக்கையில் கீழே விழுந்துடும், நிறைய டைம் ஃபோன் ஃபுல்லாக உடஞ்சும் போயிருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டும் போது கீழே விழுந்துடும். பெரும்பாலும் வந்து அதை ஹ ரொம்ப டைட்டாக இருக்கும், அப்படி இழுத்துட்டு தான் அந்த ஃபோனை உள்ளேருந்து எடுக்கணும். அப்படிங்கிறப்போ வந்து பெரும்பாலும் கழட்டும் போது கீழே விழுந்துடும் மொபைலு. ஆனால் அந்த இதை வச்சு அந்த ஹோல்டர் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸ்டாண்ட் அதே தான், அதில் அந்த ஃபோன் மாட்டக்கூடிய அந்த இடம் இருக்குது இல்லையா, அந்த ஹோல்டர், அது மட்டும் தனியாக வாங்கி நான் மாட்டியிருக்கேன். அது வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபாய். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணுங்கள், ஃபோன் கோல் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள், நிறைய இருக்கும். அதே மாதிரி மாடல் கிடச்சிது அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஸ்டாண்டுமே இது வந்து பல வருஷம் இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த ஹோல்டர் உடஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஸ்டாண்டு புதுசாக இருக்குதே, வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணேன், மறுபடியும் அந்த ஸ்டாண்டை அப்படியே வச்சுட்டு ஒன்று வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது முந்நூறுபாயோ என்னமோ அது. ஆனால் அது சீக்கிரம் போயிடுச்சு, எல்லாம் அப்போ அப்படியே டப்பு டப்புன்னு கழண்டுருச்சு. அது வந்து இந்த அலுமினியம் மாதிரி உள்ளது. அதனால சரி இந்த ஸ்டாண்ட்லேயே நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும்னு நினச்சி தான் வந்து மறுபடியும் அந்த ஹோல்டர் வாங்கி மாட்டினேன். ரெண்டு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து லாங் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து வச்சுக்குவேன். இப்போ நடந்து போகிறேன் அப்படின்னா ரொம்ப தூரம் போ, ஏன்னா இதை வந்து நம்ம ஃபுல்லாக கலட்டி கலட்டி நான் வந்து ஹைட் பண்ணணும், கம்மி பண்ணணும் இல்லையா, அதனாலே எனக்கு வந்து அந்த டைம் வேஸ்ட் ஆகுதுங்கிறதுக்கு வேண்டி அந்த ஏற்கனவே வாங்கின அந்த ட்ரைபேட் உடஞ்சதெல்லாம் வந்து தூக்கி போடாமல் அப்படியே வச்சுருந்தேன், நம்மளுக்கு எப்பாவது எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த ஹோல்டர் வாங்கி ஒவ்வொரு இதுக்கும் மாட்டினதுக்கப்புறம் இப்போ எனக்கு அந்த ரெண்டு ஸ்டாண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன்று லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு வச்சுக்குவேன், ஒன்று வந்து பக்கத்தில் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி நான் வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த கலர் கோலப்பொடியெல்லாம் பாருங்கள், பல வருஷம் ஆச்சு, ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, பல வருஷம் இல்லை ரெண்டு வருஷம்தான், ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்படியே வந்து பாருங்கள் இத்தனை கலர் இருக்குது. இந்த மயில் கலரெல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ மயில் கலரு, அந்த ப்ரௌன் கலரு, குங்கும கலர்லாம் அடாடா அவ்வளோ அழகழகாக இருந்தது. இத்தனை கலரையும் விட்டுட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, இருக்கிறதெல்லாம் வந்து பத்திரமா கவர் பண்ணி வச்சுக்குவோம், அடுத்த வருஷத்துக்கு ஆகும். இன்னும் நம்ம எப்பாவது கோலம் போடுறோம் அப்படின்னா தேவைப்படும்னு எல்லாத்தையுமே நீட்டாக கவர் பண்ணி மறுபடியும் வேறு க அட்டை பாக்ஸில் போட்டு அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுட்டேன். அதே போல் ஸ்டென்சில்ஸ் எல்லாமே வந்து ஒரே இடத்துல வேறு அட்டை பாக்ஸில் போட்டு எனக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நீட் பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஸ்ரீராம் vlog அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சிஸ்டர் இன்னொரு கேள்வி, தொல்லை தாங்க முடியலைன்னு நினைக்க வேண்டாம், நினைத்தாலும் பரவாயில்ல, உங்களை வந்து விடுறதா இல்லை. அக்கா மார்னிங் நாம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது நம்ம பூஜை ரூம்லையும் விளக்கு ஏற்றணுமா, இல்லை நிலைவாசல் வெளியில் மட்டும் ஏற்றிகளா? ஏதோ ஒரு நாள் வீட்டுக்குள்ளே ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இப்போது நமக்கு உடம்பு சரியில்லை, எழுந்திருக்க முடியல, அப்போ மட்டும் அக்கா ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள். வாசலை பெருக்கி கோலம் போட்டு நிலைவாசலை விளக்கு ஐந்து முக விளக்கு ஏற்றி பூஜை பண்ணலாமா அக்கா அப்படி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தாராளமாக செய்யலாம். நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்ற முடியுது அப்படின்னா சாமிக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க. நீங்கள் வெளியில் எப்போதும் போல் தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போகவே முடியல அப்படின்னு நீங்கள் உங்களுடைய க மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. அது நீங்கள் போக முடியல அப்படின்னா வெளியில் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டாவே போதும். அஞ்சு முகம் வச்சாலும் ரொம்ப நல்லது. ஒரே ஒரு தீபம் ஏற்றி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அமைதியாக உட்காந்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னாவே அதுவே போதுமானது. தாராளமாக செய்யலாம். அதே போல் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைங்க, ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி தலை குளிச்சிடுறாங்க, எங்கள் வீட்டில் தீபமே ஏற்ற முடியல, அப்படி வந்து தீபம் ஏற்றாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, நீ வெளியில் சொன்னோம் அப்படின்னா அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா தாராளமாக தீபம் ஏற்றலாம். இப்போ மூணு பேர் இருக்கிறீங்க ஒரு வீட்டில், பெண்கள் வந்து மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னா மாதத்துக்கு மூணு பேரும் தனித்தனியாக தான் குளிப்பீங்க அப்படிங்கிறப்போ அப்போ விடும், அதாவது அந்த மாதம் முழுவதுமே வருஷம் முழுவதுமே தீபம் ஏற்ற முடியாமல் தான் போகும். அதெல்லாம் கணக்கு கிடையாது. அவங்க தலை குளிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து தலை குளிச்சுட்டு போகட்டும். நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் நீங்கள் குளிக்கையில் பெண்கள் ஏற்றினாலும் தப்பு இல்லை. இதை வந்து நீங்கள் போட்டு ஒலட்டிக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து இயற்கை வந்து தெய்வங்கள் கொடுத்ததா நம்மளுக்கு. அதனால் வந்து நம்ம குளிச்சுட்டு எல்லா விஷயங்களும் நாம் செய்யலாம். அல்லது உங்களுக்கு பூஜை அறைக்குள்ள போகிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா பெண்களை ஏற்ற சொல்லுங்கள். பெண்கள் தலை குளிச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஏற்றி தாராளமாக சாமி கும்பிடலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக நம்ம தீபமே ஏற்ற முடியாது, சாமியே கும்பிட முடியாது. மூணு பேர் வா ஒரு வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா மாதம் ஃபுல்லாக வந்து தொடர்ந்து தலை குளிச்சுட்டே தான் இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் வந்து சுவாமி எல்லா தெய்வங்களும் அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க.
தாரா.
தாராளமாக நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து பயந்துக்காமல் செய்யுங்க, ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ஒரு வீட்டில் இப்போ நாலு பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இப்போ மாதம் ஃபுல்லாக வந்து நாலு பெண்களும் மாற்றி மாற்றி தலை குளிச்சுட்டே தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம வீட்டில் நல்ல விஷ விஷயங்கள் செய்யாமல் இருக்க முடியுமா? இல்லை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யாமல் இருக்க முடியுமா? இல்லை நம்ம ஒரு சாமி கும்பிடாம தான் இருக்க முடியுமா? ஒரு வீட்டில் தீபம் ஏற்றலை அப்படின்னா அந்த வீடு எப்படி இருளடைஞ்சு போனது மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து தீபம் ஏற்றி பாருங்களேன். இப்போ நானே ஊருக்கு போனேன் அப்படின்னா எனக்கு வந்து வீட்டில் தீபம் வச்சாதான் எனக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ளே எனக்கு இருக்க முடியும். எப்போதுமே அந்த தீப ஒளியை பார்த்துட்டே இருந்துட்டு, ஏன்னா காலையில் ஏற்றுறேன் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக நான் அந்த தீப ஒளியை பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா ஹாலில் உட்காந்து பார்க்குறப்பவே வந்து முருகனுக்கிட்ட அந்த தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும். அது அப்படியே முருகனுடைய முகமும் அப்படியே தெரியும். அப்படிங்கிறப்போ நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒன்றும் கஷ்டப்பட்டுக்க வேண்டாம், தாராளமாக தீபம் ஏற்றுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஓரளவுக்கு வந்து இந்த செய்யாத வேலைகள், கண்டுபிடிக்க முடியாத பொருட்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். ஓரளவுக்கு வேலைகளும் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.